ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யோவான் 16ஆம் அதிகாரம் 22வது வசனம். உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் என்று. ஒரு ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். ஆனால் பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினாலே அப்புறம் அந்த உபத்திரவத்தை நினையாது இருக்கிறாள். அவள் பட்ட துன்பத்தை காட்டிலும் தன்னுடைய மகனை பெற்ற சந்தோஷம் அளவில்லாமல் அவள் பட்ட எல்லா துக்கத்தையும் துயரத்தையும் மறந்து போகச் செய்கிறது. அதுபோல நாம் இன்றைக்கு கஷ்டப்படலாம், துன்பப்படலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள். அந்த சந்தோஷத்தை ஒருவனாகிலும் எடுத்து போட முடியாது உங்களிடத்திலிருந்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அழுது புலம்புவோம், ஆனால் உலகமோ சந்தோஷப்படும். துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய துக்கத்திலே ஆண்டவர் சந்தோஷத்தை ஏற்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு தாய் தான் பெற்ற குழந்தை நிமித்தம் அவள் பெற்ற வேதனைகளை காட்டிலும் அதிக சந்தோஷத்தை, நான் ஒரு மகனை பெற்றுவிட்டேன், ஒரு மகளை பெற்றுவிட்டேன் என்ற ஒரு சந்தோஷம் அவள் அடைகிறவளாக இருக்கிறாள். அந்த சந்தோஷத்தை யாராலும் எடுத்து போட முடியாது. அதுபோல ஆண்டவரும் நமக்கு சொல்கிறார், அவளை போலவே நான் உங்களை சந்தோஷம் அடையச் செய்வேன், உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும், உங்களுடைய சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது, அது நிலைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில் நிலைத்திருப்போம், ஆண்டவரை விசுவாசிப்போம். நம்முடைய சந்தோஷத்தை நிறைவாய் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கங்களை மாற்றுவார், கவலைகளை மாற்றுவார், கஷ்டங்களை மாற்றுவார். அப்புறம் அந்த கவலைகளை நினையாதபடிக்கு ஆண்டவர் நம்மை சந்தோஷத்தினால சமாதானத்தை நிரப்பி ஆண்டவர் மகிமைப்படுத்தத்தக்கதாக கிருபை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் துக்கங்கள், கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடுங்க. இன்றைக்கு கர்ப்ப வேதனைப்படுகிறவர்களாக இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவரே இந்த வேதனையை எடுத்து போடுங்க. சந்தோஷத்தை, நிரந்தரமான சந்தோஷத்தை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டு நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொண்டு பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்கள் காப்பாற்று இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.